Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். தொழில்காரகன் சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறத நாம பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கும் போது உங்கள் ராசியிலேயே புதன் சுக்கிரனும், 2ஆம் இடத்தில் சூரியனும், 4ஆம் இடத்தில் செவ்வாயும், 5ஆம் இடத்தில் ராகுவும், 11ஆம் இடத்தில் சனி கேது குரு வக்ர நிலைமையும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை 8ஆம் தேதி உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும், 16ஆம் தேதி சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மிக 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 அற்புதமான ஒரு காலகட்டம். எந்த விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயத்துல இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்ததிபதியும் இணைந்து ராசியில சஞ்சாரம் செய்யறதும், ராசியை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் பார்க்கறதும் மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சஞ்சாரம் செய்கிறீர்கள் என்பதை இந்த கிரக சூழ்நிலை உங்களுக்கு காட்டுகிறது. கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு நல்ல முடிவிற்கு வந்து சேரும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய வாழ்க்கை துணை, பெற்றோர், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். 5ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்ததிபதியும் சேர்ந்து உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால குலதெய்வத்தினுடைய கிருபையும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் மிக பரிபூர்ணமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுடைய 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பா வீடு மனை பாக்கியங்கள் கண்டிப்பான முறையில நீங்க வாங்குவீங்க. அது வாங்குவதற்கு இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் சரியாகிவிடும். உடல் நலத்துல நல்ல ஆரோக்கிய மேம்பாடு காணப்படும். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை அதனுடைய அதிபதி செவ்வாயே பார்க்கறதுனால தொழிலில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாயிடும். புதிய தொழில் வாய்ப்புகள் கைகூடும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொழிலில் நல்ல லாபம் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய பங்குதாரர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உங்களுடைய தொழில் கூடத்திற்கென புதிதாக வாகனங்கள், புதிதாக இடங்கள், இது மாதிரியான நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆட்சி அதிகாரமிக்க பதவிகளை நீங்கள் பெற முடியும். நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு நிச்சயம் உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இந்த கிரக சூழ்நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு மிக மிக பொன்னான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். பொருளாதாரம் சார்ந்து இருந்து வந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வீடுமனை பாக்கியங்களை பெறுவார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். தினசரி குலதெய்வ வழிபாடும் நவக்கிரக வழிபாடும் செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். நன்றி, வணக்கம்.